கல்யாணம் ஆன மூணாவது நிமிஷமே டிவோர்ஸ். இப்படி ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குவைத்தில் இருக்கிற ஒரு ஜோடிக்கு நடந்திருக்கு. என்னன்னா, கல்யாணம் முடிஞ்சு மேடையிலிருந்து கீழே நடந்து வரும்போது மணப்பெண் தெரியாம கீழே விழுந்திருக்காங்க. அதாவது தவறி விழுந்திருக்காங்க. இதை பார்த்த மாப்பிள்ளை கையை கொடுத்து தூக்கி விடலாம்னு பரவாயில்ல, முட்டாள்ன்ற வார்த்தையை விட்டுட்டு இருக்கு. இதுல காண்டான மணப்பெண் கல்யாணம் ஆன மூணாவது நிமிஷமே கோர்ட்டுக்கு போய் டிவோர்ஸ் வாங்கணும்னு அப்ளை பண்ணிருக்காங்க. அக்கார்டிங் டு கூகுள், இதுதான் உலகத்திலேயே நடந்த ஃபாஸ்டஸ்ட் டிவோர்ஸ்ன்ற இடத்த பிடிச்சிருக்கு.